இந்த மிளகால ஒரு நெய் வாசனை வரும். இந்த ஒரு மிளகா ஒரு சமையலில், ஒரு பிரியாணியில் நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மிளகா போட்டிங்கன்னா போதும், நீங்கள் இரநூறு எம்எல் நெய் ஊற்றுறதுக்கான ஒரு ஃப்ளேவரை கொடுத்துரும். இது மிளகாவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு அன்ஈவன் ஷேப்பில் இருக்கும். ஸோ குண்டு குண்டா குண்டு குண்டா. இது உங்களுக்கு எப்படி நீங்கள் சமையலை சேர்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த நெய் வாசனை வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மிளகா ரகம் தான் இதை பார்க்குறோம். மக்கள் கேட்குறவங்களே முதல்ல கேட்குறது நெய் மிளகா தான் வேணும். ஏன்னா நெய் மிளகாவோட சிறப்பு வந்து அந்த டேஸ்ட்டை வந்து அவ்வளோ அவங்களை ஈர்க்குது. நான் இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரும்போது என்னை வேகமாக உள்ளே இழுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாகவும் பார்க்குறது இந்த நெய் மிளகா தான். மக்களுக்கு இலவசமாகவும் அந்த திருவிழா முடிகிற கா நேரத்தில் இலவசமாகவும் அந்த விதைகளை பகிர்ந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திருவிழாக்கள்லையுமே எட்நூறு ரகமான நாட்டு காய்கறி விதைகளை மக்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், நம்ம பயிரிடுறதா இருக்கட்டும், அதை செஞ்சுட்டே இருக்கிறோம். அங்கங்கே தனித்தனியாக செஞ்சுட்டு இருந்த நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரே கருத்து இருக்கிற இருக்கிறவங்களா சேர்ந்து, அதாவது ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர் சேர்ந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுக்கலாமே. இந்த நாட்டு காய்கறிகளை தேடுறாங்க. ஆனால் இந்த விவசாயிகள் தான் விளை வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா எங்கே விற்க முடியும்? வணக்கம், வேலூர்லேருந்து தாய்மன் பிரதீப்குமார் பேசுகிறேங்க. கடந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் வந்திருந்தார், இங்கே வீடியோ எடுத்திருந்தார். அதிலிருந்து தான் என்னுடைய பயணமே தொடங்குச்சுன்னு சொல்லலாம். இப்போ அந்த டைமில் ஒரு சில ரகங்கள் மட்டும்தான், ஒரு ஐம்பது ரகங்களுக்குள்ளே தான் நான் நாட்டு காய்கறிகளை வச்சு நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரகமான நாட்டு காய்கறி விதைகளை மக்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், நம்ம பயிரிடுறதா இருக்கட்டும், அதை செஞ்சுட்டே இருக்கிறோம். அப்போ இது காரணமாக என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அதாவது அங்கங்கே தனித்தனியாக மரபு காய்கறிகளை செஞ்சுட்டு இருந்த நண்பர்கள் எல்லாருமே ஒன்று சேர்றதுக்கு இந்த சோஷியல் மீடியா வந்து ரொம்ப பெருசாக உதவிச்சு. நீங்கள் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை Instagram, இது யூடியூப்னு சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலுமே மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அவதூறுகளாக இருக்கக்கூடிய இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப் எல்லாமே நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வழியாகவும் இது இருக்குன்றதை நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இந்த மாதிரி அங்கங்கே தனித்தனியாக செஞ்சுட்டு இருந்த நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரே கருத்து இருக்கிற இருக்கிறவங்களா சேர்ந்து, அதாவது ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர் சேர்ந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுக்கலாமே, அப்படி நாங்கள் சேர்ந்து இந்த வேலைகளை செஞ்சிட்ருக்குறோம். கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதியும் ஒரு மாபெரும் காய்கறி கிழங்கு திருவிழாவை செஞ்சோம் வேலூரில். வேலூர் வெங்கடேஸ்வர மேல்நிலைப் பள்ளியில் இது நடந்தது. இதுக்கு மக்களோட வரவேற்பு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு பன்னெண்டாயிரத்து பேர் வந்து அன்னைக்கு மட்டுமே ஒரு நாளில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இவ்வளோ பேருக்கு இந்த நாட்டு காய்கறிகள் பற்றி தெரியுது. இந்த விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது. அதாவது முன்னேற்றம் நடந்துகிட்டே இருக்குதுன்றதை நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டாயிரம் பேர் கூட தெரியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் எத்தனையோ பேர் வர முடியாத சூழல் இருந்தோன்றதை மெசேஜும் பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது இவ்வளோ மக்கள் இந்த நாட்டு காய்கறிகளை தேடுறாங்க. ஆனால் இந்த விவசாயிகள் தான் விளை வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா எங்கே விற்க முடியும், என்ன செய்ய முடியும், அந்த காய்கறிகள் கெட்டு போயிடுமே. ஏன்னா காய்கறிகள்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நெல்லை விளை வைக்கிறதுக்கு இயற்கை விவசாயத்தில் இன்றைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு காய்கறிகளை கையில் எடுக்கிறதுக்கு இன்னமும் விவசாயிகள்கிட்ட பயம் இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ மக்கள் உங்களை சுற்றி தான் இருக்கிறாங்க. அதை நீங்கள் தான் நீங்கள் அந்த உங்களுக்கான சர்க்கிளை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். உங்களுக்கான வட்டத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது மட்டும்தான் இந்த நாட்டு காய்கறிகள் மறுபடியும் புழக்கத்துக்கு வரும். இந்த நாட்டு காய்கறி விதைகள் மறுபடியும் புழக்கத்துக்கு வரும். ஒவ்வொரு விவசாய விவசாய கையிலையும் விதைகள் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறவங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய இந்த நாட்டு காய்கறிகளை கொண்டு போய் சேர்க்கணுன்ற வேலையில் அங்கங்கே ஒரு ஒரு திருவிழாலையும் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு மரத்து அடியில் ஒரு விதை பகிர்வு நடக்கும். அது யாருன்னு பார்த்தோம்னா அதை நம்ம தான் நடத்திட்டு இருப்போம். மக்களுக்கு இலவசமாகவும் அந்த திருவிழா முடிகிற கா நேரத்தில் இலவசமாகவும் அந்த விதைகளை பகிர்ந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திருவிழாக்கள்லையுமே ஒரு மூலையில் ஏதாச்சும் ஒரு மூலையில் நாங்கள் இருப்போன்றதை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம குழுவில்னு பார்த்தீங்கன்னாக்கா உழுதூன் சுந்தர் இருக்கிறாங்க, அப்புறம் யுவராஜ் சம்பத், ராஜசேகர் அண்ணன், அப்புறம் பிரியாக்கா, இந்த மாதிரி வைவன் தோழர், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறை சார்ந்து கொஞ்சம், அதாவது நம்ம நார்மலாக இருக்கிற விவசாயியை விட கொஞ்சம் அறிவு சார்ந்து இருப்பாங்க. அதாவது ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு துறை சார்ந்து, இப்போ வைவன் தோழர்லாம் சொல்ல போனோம்னா மூலிகைகள் பற்றி எங்களுக்கும் தெரியாத நிறைய விஷயத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது அவர் தான். இப்போ பிரியக்கா சொல்லும்போது நிறைய மரபுரங்களை மீட்டெடுத்து வந்தவங்களும் அவங்க தான், அதை பற்றின நிறைய அறிவு இருக்கக்கூடியவங்க அவங்களா தான் இருக்கிறாங்க. இப்போ மீடியா சப்போர்ட்டு, இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேரும் சேர்ந்து இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம். இது இன்னைக்கு இன்னைக்கோட நிற்க போகிறதில்ல, இது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் சூசைட் பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு விவசாயத்தை விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் ஒன்று வருமானம் இல்லாமல் இருக்கும், இல்லை கடனில் இருப்பாங்க, இல்லை அவங்க குடும்ப சூழல் பிரச்சனையாக இருக்கும். இப்போ இதுதான் இருக்குது, பணம் தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பணத்தை சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ இந்த விதைகளை எடுக்கும்போது, கையில் எடுக்கும்போது உங்களுக்கு தானாகவே செலவுகள் குறையுது. இப்போ உங்களுக்கு அதே அளவு ஈல்டு வந்தாலும், இல்லை அதை விட ஒரு பத்து கிலோ குறைச்சலாக வந்தாலும் உங்களுக்கு செலவுன்றது இல்லாமல் போயிருந்தனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண காசு இல்லை, அப்போ உங்களுக்கு வர்றது எல்லாமே லாபமாக இருக்குது. அதனால தான் இந்த நாட்டு காய்கறிகளை நம்ம மறுபடியும் கையில் எடுக்கணும்னு சொல்கிறோம். இது மூலிமா உங்களை சுற்றி இருக்கிற நுகர்வோர்கள், நீங்கள் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, உங்க அவங்களுக்கும் பிடிக்குதுன்னும் போது அவங்க மறுபடியும் மறுபடியும் உங்களையே நாடி வருவாங்க. இந்த மாதிரியான ஒரு சர்க்கிளை கிரியேட் பண்ணுங்கள், உங்களுக்கான வட்டத்தை கிரியேட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு பதினோரு பேர் சேர்ந்து ஒரு வட்டமாக சேர்ந்து இந்த வேலைகளை செஞ்சுட்ருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியுமே தனக்கான வட்டத்தை கிரியேட் பண்ணிக்கணும், தனக்கான நுகர்வோரை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது. அப்படி செஞ்சிட்டோம்னா விவசாயியை நம்ம என்றைக்குமே தோற்று போக மாட்டோம். இன்றைக்கி தோல்வின்றது பணத்தை நம்பி இருக்குது, ஆனால் அப்படி கிடையாது. இயற்கை கிட்டேருந்து தோற்றுறாமல் இருந்தால் சரி. நம்ம மிளகாயில் நிறைய வெரைட்டி பார்த்துருப்போம். அதில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்சது, நான் இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரும்போது என்னை வேகமாக உள்ளே இழுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாகவும் பார்க்குறது இந்த நெய் மிளகாய் தான். ஸோ இந்த நெய் மிளகானும் போது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மிளகாயில் ஒரு நெய் வாசனை வரும்.
இந்த ஒரு மிளகா ஒரு சமையலில், ஒரு பிரியாணியில் நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மிளகா போட்டிங்கன்னா போதும், நீங்கள் இரநூறு எம்எல் நெய் ஊற்றுறதுக்கான ஒரு ஃப்ளேவரை கொடுத்துரும். அதே போல் காரத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு மிளகான்றது வாசனைக்கு போதும். ரெண்டு மிளகா போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காரமும் மேட்ச் பண்ணிவிடும். உங்களுக்கு காரமும் இருக்கும், அதே போல் உங்களுக்கு வாசனையும் இருக்கும். ரொம்ப இது மிளகாவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு அன்ஈவன் ஷேப்பில் இருக்கும். ஸோ குண்டு குண்டா குண்டு குண்டா. இதை யாரும் மிளகான்னு, இது மிளகாவா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து பெருசாக கொடைக்கானலில் நிறைய விளையுது. நம்ம வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சூழல் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பழம், ரெண்டு பப்பாளி மரம் இருக்குது, ரெண்டு வாழை இருக்குது. இவைகளுக்கு நடுவில் வைக்கும்போது இருக்கக்கூடிய அந்த சில்னஸ் இருக்கு இல்லையா, காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இந்த மிளகாய்ங்க நல்லா வளரும். ஸோ இந்த ஒரு ஒரு மிளகாயை நீங்கள் எடுத்து வத்தலாக வச்சுக்கிட்டு நீங்கள் மிளகாய் தூள் அரைக்கும் போதும் நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். நீங்கள் பச்சையாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் எண்ணெயில் போட்டு வதக்கும் போது இந்த மிளகாய்களை பச்சையாகவும் நீங்கள் கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி நீங்கள் சமையலை சேர்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த நெய் வாசனை வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மிளகாய் ரகம் தான் இதை பார்க்குறோம். ஸோ இது இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. என்னென்னா மக்கள் கேட்குறவங்களே முதல்ல கேட்குறது நெய் மிளகாய் தான் வேணும். ஏன்னா நெய் மிளகாவோட சிறப்பு வந்து அந்த டேஸ்ட்டை வந்து அவ்வளோ அவங்களுக்கு ஈர்க்குது. ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதனுடைய இது போட்டிருக்கிறாங்களா, ஆ இதனுடைய வாசனை வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்கள் இன்றைக்கும் நெய் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நெய்யை வாங்கி சாப்பிட முடியாத ஒரு நிலைமை இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு இந்த மிளகாவை நீங்கள் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, இல்லை இந்த விதையை போட்டு நீங்கள் செடி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அந்த சாப்பாடை ருசியாக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா எப்படி நம்ம நாடு தக்காளி போட்டோம்னா அந்த டேஸ்ட் மாறுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மிளகாய் போட்டோம்னாவே அந்த சமையலோட ருசி ரொம்ப மாறிடும். இது இந்த மாதிரி ஒரு சில்னஸான கிளைமேட்டில் மட்டும்தான் வளரும். ரொம்ப வெயில் இருக்கிற இடத்துல வளராது. ஓரளவுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் மரம் வச்சுருக்கிறீங்க, ஏதாவது செடி வச்சுருக்கிறீங்க, இல்லை பாதி நேரம் பகுதி நேரம் தான் உங்களுக்கு வெயில் வருதுன்னா அந்த இடத்துல இதை போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஒரு விதை போட்டிங்கன்னா அந்த விதை முளைக்கிறதுக்கே முப்பது நாள் ஆகும். நார்மலாகவே மிளகால எட்டு நாளில் விதை முளைச்சிரும். ஆனால் இந்த மாதிரி காரமாக இருக்கிற மிளகாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட் ஆகும். அப்போ இந்த விதைகளை ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் அதை பராமரிப்பு பார்த்துட்டே இருக்கணும். ஈஸியாக ரொம்ப ஈஸியாக எறும்பு தூக்கின்னு போயிடும் இந்த விதையை. நிறைய பேர் போட்டிருப்பாங்க, என்ன தேங்காய் நாரில் போட்டிருப்பாங்க, தேங்காய் நாருக்குள்ளே ஓடி எடுத்துன்னு வெளியே போயிடும். அப்போ இந்த மாதிரி மிளகாய் ப பயன்படுத்தும் போது கொஞ்சம் சாம்பல் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சாம்பலை சேர்த்து நம்ம விதையை போடும்போது இந்த எறும்பு தூக்குறது இதெல்லாம் பெருசாக இருக்காது. நீங்கள் விதை எடுக்கும் போதும் கொஞ்சம் இது வந்து டேஞ்சர் தான். என்ன சொல்கிறதுனா ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நீங்கள் கையில் இந்த ஜூஸ் வந்து கையில் பட்டுச்சுன்னா ரொம்ப எங்கெல்லாம் கை வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் காரம் அதிகமாக ஏறி ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப காரமாக இருக்கிற மிளகான்றதுனால கொஞ்சம் க்ளவுஸ்லாம் போட்டு ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அப்போ இவ்வளோ காரமாக இருக்கிற மிளகாய், இவ்வளோ பிரச்சனை இருக்கிற மிளகாய் சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா அந்த சா அந்த டேஸ்ட்டு உங்களை மறுபடியும் மறுபடியும் சாப்பிட வச்சிரும். அதுதான் இங்கே உண்மை.
நெய்யோட வாசனை அப்படி தூக்கும்.
ஆ, நெய் வாசனை இருக்குது.
கிட்ட டோ டச் பண்ணாதீங்க.
டச் பண்ணிட்டு அவ்வளோதான், தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், எரியும். நானே உடைச்சேன்னா அது பாருங்க, கையில் ஜூஸ் படாத அளவுக்கு உடைச்சிருவேன்.
ம் ஜூஸ் பட்டுச்சுன்னா
இப்போ இந்த இந்த ஜூஸ் பட்டுச்சுன்னா இப்போ ஒன்றும் இல்லை,
இல்லை, நார்மல் நம்ம கையில் ஜூஸ் பட்டாலும் எரியுமா?
இங்கே உள்ளங்கையில் மட்டும் எரியாது. இங்கே இருங்களேன், ஆ இங்கெல்லாம் பட்டு எரியும்.
ஆ, இங்கெல்லாம் பட்டா எரியுமோ?
இப்போ ஒன்றுமே தெரியாது.
ம் டைம் ஆக ஆக.
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகட்டும், அந்த இடத்துல நெருப்பு பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படி தெரிஞ்சா கையில் வச்சுக்க.
<laughs> தெரியும் இல்லையா?
அது.
அதனால சரி.